ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பிக் பாஸில் வந்து அப்டேட்ஸ் பார்த்தீங்கன்னா கொடுத்துட்டே இருக்காங்க. நல்லாவே இந்த சீசனை வந்து கொண்டு போய் சேர்த்தே ஆகணும் அப்படின்ற ஒரு மோட்டிவோட களமிறங்கியிருக்காங்க டீம் அப்படின்னே நம்ம வந்து சொல்லலாம். இப்போ வந்திருக்கிற புது அப்டேட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நேற்றே வந்து நம்ம சொல்லியிருந்தோம் இல்லையா, மக்கள் முன்னிலையில தான் வந்து இந்த தடவை பிக் பாஸ் ப்ரமோ வந்து வெளியிட போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அது வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஊர்லேயும் ஒவ்வொரு லொக்கேஷனை வர செலக்ட் பண்ணி அந்த லொக்கேஷனில் at the same time promo வந்து ரிலீஸ் பண்ண போகிறாங்க. இன்னைக்கு செப்டம்பர் பதினொன்றாம் தேதி மாலை ஐந்து மணிக்கு பார்த்தீங்கன்னா இந்த ப்ரமோ வந்து ரிலீஸ் பண்ண போகிறாங்க. வேலூரில் ஒரு இடத்துல, ஈரோடில் வந்து பார்த்தீங்கன்னா வள்ளலார் காலேஜ் அப்படின்னு சொல்லிட்டு, சேலம், அப்புறம் மதுரை அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பிளேசஸில் அட் the same time வந்து ப்ரமோ வந்து ரிலீஸ் ஆக போகுது. பிக் பாஸ் வரலாற்றிலேயே இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் பப்ளிக் முன்னாடி ஒரு ப்ரமோ வந்து ரிலீஸ் பண்ண போகிறாங்க. சென்னையில் பார்த்தீங்கன்னா பெசன்ட் நகர் அப்படின்னு சொல்லிட்டு சில முக்கியமான பிளேசஸ் எல்லாம் தான் வந்து செலக்ட் பண்ணி வச்சிருக்காங்க. ப்ரமோ ரிலீஸ் ஆன உடனே மக்களோட ரியாக்ஷன் எப்படி இருக்குன்னு பார்க்குறத வந்து ஒரு லைவாக வந்து ஷூட் பண்ணணுன்றது தான் இந்த பிக் பாஸ் டீமோட இப்போதைய ஒரு எய்முன்னே வச்சுக்கலாம்னு வச்சுக்கோங்களேன். ஏன்னா லாஸ்ட் டூ சீசன்ஸ் வந்து அவ்வளோவா சூடு பிடிக்கல. கண்டஸ்டன்ஸ் ஆகட்டும், ஹோஸ்ட் சைட்லேருந்துமே கொஞ்சம் சில பயஸ் எல்லாம் இருந்தது அப்படின்ற மாதிரிலாம் நிறைய வந்து நியூஸ் வந்து வந்துட்டு இருந்தது இல்லையா, கொஞ்சம் வந்து அதிருப்தியை வந்து கொடுத்துட்டு இருந்தது. ஆனால் இந்த சீசன் வந்து இப்போ ஹோஸ்ட்டும் மாற்றியாச்சு. திரு கமலஹாசன் அவர்கள் வந்து விலகுனதுனால விஜய் சேதுபதி அவர்கள் வந்து ஷோக்குள்ளார வந்து வந்திருக்காங்க. ஸோ இவங்களும் வந்து மக்களை போய் ரீச் ஆகியே ஆகணும். பிக் பாஸ்ன்றது டைரெக்டாக மக்களை வந்து காண்டாக்ட் பண்ணுற ஒரு ஷோ இல்லையா, வார வாரம் வந்து மக்களையும் வந்து நேர்காணலில் இருப்பாங்க, அவங்களும் கேள்விகள் கேட்பாங்க, இவங்க ஆன்சர் பண்ணுற மாதிரியெல்லாம் இருக்கும். இந்த தடவை ஷோவில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய சேஞ்சஸ் இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அதோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கொடுக்குற டாஸ்க் எல்லாமே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்க போகுது. லாஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து பேசிட்டே இருக்கிற மாதிரி தான் வந்து டாஸ்க் இருந்தது. அதுவே நம்மளுக்கு வந்து ரொம்ப போரிங்காக இருந்தது. இந்த தடவை பார்த்தீங்கன்னா நிறைய வந்து ஃபிசிக்கல் டாஸ்க்கும் இருக்கும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டு இருக்காங்க. இதை தான் நாங்கள் எதிர்பார்க்குறோம். ஏன்னா ஃபஸ்ட்டு டூ சீசன்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஃபிசிக்கல் டாஸ்க் வந்து சும்மா அடித்து நொறுக்கியிருப்பாங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க அவங்கள அடிக்கிறது, அவங்க இவங்களை அடிக்கிறது அந்த மாதிரிலாம் இருந்தது. ஆனால் லாஸ்ட் சீசனில் நிறைய அதிருப்தி வந்து இருந்தது நம்மளால் பார்க்க முடிஞ்சது. ஸோ இந்த சீசன் வந்து to be to the core வந்து இன்ட்ரெஸ்டிங்காகவே இருக்க போகுது அப்படின்றதுக்கு வந்து இந்த ப்ரமோ ரிலீஸ்லேயே ஒரு பெரிய டிஃப்ரென்ஸ் வந்து கொண்டு வந்திருக்காங்க. ஸோ என்னெல்லாம் நடக்க போகுது அப்படின்றத வந்து வெயிட் பண்ணி பார்த்துட்டே இருக்கலாம். நிறைய பிக் பாஸ் அப்டேட்ஸ் வந்து நம்ம சேனலில் வந்துட்டே இருக்க போகுது. தொடர்ந்து வீடியோஸ்க்கு சேனலை வந்து சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் அண்ட் கமெண்ட் கொடுங்க. Thank you.